பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் என்ன என்ன சமையல் வீடியோனா ஒரு மீன் வறுவல். இந்த மீன் பேர் வந்து ஊடகம். இங்கே பாருங்க, இது குட்டி ஊடகம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. தட்டக்கார மீன் மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கும். இதை வந்து கிராமத்தில் வந்து சில பேர் நெஞ்சு முட்டி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதிலே பெருசு, இது அது பெருசு, இது பெருசு. பெருசு பெருசாக நல்லா ஊடகமாக கொண்டு வந்தாப்புல முள்ளூர் அண்ணே அப்படியே வாங்கி வறுத்தரலான்னு சொல்லிட்டு இது பெருசாக இருந்ததில் ஒரு பீஸ் கட் பண்ணேன். சின்ன குட்டி பீஸை வந்து குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டிலே அரைச்ச சோம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக போட்டு மீனில் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு அப்படியே குலுக்கிக்கிங்க. எல்லா இடமுமே பர பரவிடும். பாருங்கள், எல்லா இடமும் பரவிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நான் மீன் குழம்புக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன். மண்டை வால் மீனெல்லாம் போட்டு நம்ம வறுத்ததுக்கு போக மிச்ச மீன் எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மீன் குழம்பு வச்சாலும் மல்லித்தூள், மிளகாத்தூள், மசாலாவை வந்து தேங்காய் சேர்க்க வேண்டாம். குழம்பு ஊற்றையில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்குங்க. உப்போட போட்டு இப்படி பத்து நிமிஷம் குலுக்கி வச்சுக்கோங்க. குலுக்கி வச்சு நீங்கள் மீன் குழம்பை சேர்த்து வச்சிங்கன்னா செமையாக இருக்கும். நிறையா மீன் குழம்பு வீடியோ போட்டாச்சு, அதனால் நான் இதை போடலை. பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. ஆயில் கொஞ்சம் தான் விட்டுருக்கேன். ஏன்னா மீன் பொரிக்கிற எண்ணெயை வந்து நம்ம மறுதிருப்பி யூஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு பொரிச்சுக்கணும். நல்லா மசாலாவில் ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கரையவே கரையாதுங்க. நீங்கள் இதெல்லாம் போட வேண்டியதில்லை, முட்டையெல்லாம் போட வேண்டியதில்லை. கரையவே கரையாது. க குழம்புல போட்டாலும் அப்படியே கல் மாதிரியே இருக்கும். பாருங்க, காமிக்கிறேன். வறுக்கிறதும் அப்படி தான் இருக்கும். இது நல்லா வேகட்டும். வெந்த உடனே திருப்பி போட்டு நம்ம எடுப்போம். சூப்பராக வந்துக்கிட்டு இருக்க மீன் நல்லா வேகட்டும். சூப்பராக வறுவட்டுருச்சு. சூப்பராக பொரிச்சாச்சு. எடுத்துருவோம். பாருங்க, செமையாக நம்ம மீன் பொரிச்சாச்சு. எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செமையாக வறுவட்டுருக்கு பாருங்க.
ஊடக மீன் வறுவல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. காமிக்கிறேன். இங்கே நம்ம ஊடக மீன் வறுவல் செமையாக ரெடியாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ஊடக மீன் வாங்கி வறுத்து குழம்பு வச்சு சாப்பிடுங்க. செம்ம ருசியாக இருக்குங்க. நம்ம வீடியோவை வந்து பாருங்கள். அதிகமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. கிராமத்தில் போடுறது எவ்வளோ கஷ்டம்னு நான் வீடியோ வேறு போட்டிருக்கேன். அதனால் கஷ்டப்பட்டு தான் போடுறோம், விருப்பப்பட்டு தான் செய்கிறோம். கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.